வராரு வராரு பத்து மணி மாமா வராரு அப்படின்னு பார்த்துட்டே இருக்கு.
பத்து மணிக்காரன்
பத்து மணிக்காரரா பச்சை படியில்காரரா?
பத்து மணி அம்மா.
ம் வருவாங்க வருவாங்க, இனிமேட்டுக்கு வருவாங்க.
இந்த பத்து மணி அம்மா நினைச்சிட்டே இருந்தா அவ்வளவுதான்.
ம் யார் சொல்கிறீங்க? ரங்காயம்மாளையா?
அம்மா வந்தா தான் எடுக்க முடியும், அம்மா வந்தா தான் எடுக்க முடியும்னா உங்க அம்மா பார்த்துட்டே இருப்போம்.
உங்க அம்மால பத்து மணி எடுத்துக்கிட்டே இருந்தா
எங்கள் அம்மா இப்போ reels நடிக்க மாட்டேங்குது. இப்போ முன்னாடியெல்லாம் நாலஞ்சு வீடியோ நடிக்குமில்ல, இப்போ ஒரு வீடியோ கூட நடிக்க மாட்டேங்கிறா.
ம்
அப்படி அதுக்கு கூட ஆளுங்க வருவாங்க, அதுவும் நடிக்க மாட்டேங்கிறா.
பாரு. ம்
அப்படி பேரன் வந்தோடனே பேரனை பார்த்துட்டு சேனலை சேனலை பார்க்க மாட்டேங்கிறா.
ம்
அப்படி அப்புறம் எப்படி சேனல் டெவலப் ஆகும்?
ம் இப்படின்னு நினைச்சிட்டு என் என் சொத்து வந்துருச்சு நீ போடா அப்படின்னு சொல்லு.
ஆ அதான் கரெக்டு தான்.
இங்க இப்படி எந்திரிச்சு வரானா, இப்படி இப்படிங்கிறானா?
ஆ
பொழுதாட என்ன தெரியுமா பண்ணுறாங்க? பொழுதாட தா தாத்தனும் ஆயாலும் ரெண்டு பேரும் பேரனை வச்சுக்கிட்டு எங்களை ஒதுக்கி விட்டுறாங்க.
ம்
டிவி போட்டுக்கிட்டு மூணு பேர் உக்காந்துக்கிறாங்க, எங்களை ஒதுக்கி விட்டுறாங்க.
ம் உட்காரு உட்காரு.
உங்களுக்கும் தனியா டிவி இருக்குதுல்ல, பார்க்க வேண்டியதானோ?
பார்க்க வேண்டியதுதானே
நீங்கள் பையன் பையனை தூக்கிட்டு போயிட்டு நாங்கள் யாரை பார்த்துட்டு இருக்கிறது?
நீங்க நீங்க உங்க டிவி பாருங்க.
ஆ
உங்க மாமனார் வாங்கி வச்சுக்கிறாரு அந்த பெரிய டிவி.
அப்படியா?
ம்,
ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க, என்னமோ சொல்ல வந்தீங்க, சொல்லுங்க. காமெடி. ஆ நானும் ஒரு டிடிஹெச் வாங்குறேன், நானும் டிஷ் வாங்கிடுறேன்.
நீ நீ வாங்கப்பா, எனக்கே வாங்க.
அக்கா அக்கா இங்க வாங்கக்கா, கட்டிட்டு போயிடலாம்.
ஏங்கண்ணே கட்டுறதுக்கா?
அதை காட்டு. ஆமாம், இப்போ தானே சொன்னீங்க. யார் சரோஜாதான் சொன்ன அப்படியா? நான் வேறு வாஷிங் மிஷின் இதெல்லாம் ஃப்ரிட்ஜெலாம் வாங்கணுமில்ல.
ம்
ஆனால் காசு சார் நீங்களாம் சேர்ந்து கொடுத்துட்றீங்களா?
ஆ
சரி சரி, கொடுங்க கொடுங்க.
வாஷிங் மிஷின் எவ்வளோன்னு தெரியுமா?
ஆ முப்பதாயிரம் தானே வாங்கின கிடக்குது பெண்ணு,
இருபத்தி ஆறு ரூபா.
நான் இருபத்தாறு ரூபா நான் கொடுத்துட்றேன்.
நீங்க ஆறு பேர் ஆறு அஞ்சு முப்பது ரூபா கொடுத்துறேன்னு கேளு. நான்
அவ்வளோதான். இங்கே இருங்க, ஆளுக்கு பத்தாயிரம் கொடுத்தீங்கன்னா போதும். ஏழு பேர் ஆளுக்கு பத்தாயிரம் எழுபதாயிரம் ரூபா ஆச்சு.
நானே இருபத்தாறாயிரம் கொடுத்துட்றேன், வாங்கிக்கோ. அயிலியிலேயே கேட்குறேன்.
நீ இருபத்தாறாயிரம் கொடுப்ப, மறுபடியும் திருப்பி கேட்பியே.
ஆமா,
நான் இவங்கிட்ட வாங்கினா திருப்பி கொடுக்க மாட்டேன்.
அது எப்படி
அது அப்படித்தான். பாரு, அந்தியூர் மாப்பிள்ளை சிரிக்கிறார், எதுக்கு சிரிக்கிறாருன்னு தெரியலையே.
தெரியலையா?
ம்
ரா பொண்ணு வாஷிங் மிஷின்
ம்
வா பொண்ணு,
எடுத்துக்கோ. நீங்க உங்க பேச பேச எங்க பையனுக்கடை சிரிப்பு நிக்கல.
அதான் அதான் அதான்.
நீங்க ரெண்டு பேரும் ஆயாலும் மாவோட பேசுறேன்.
ஆ ஆ.
இது ஆயானு மவனா, நீ என்னன்னு தெரியல, இப்படி பேசிக்கிறாங்க.
ம் ம் ஆயாளு மௌனம் தான், ஆயாளு மௌனம் தான்.
நான் அதுக்கப்புறம் கூட அம்மா வராமல் கூட ஒரு நாள் நீங்கள் கள்ளக்கொட்டை போடும்போது வந்தேன்ல, ரங்காயம்மா இல்லாமல் வந்தேன்ல, வல்ல வழின்னு சொன்னீங்க. சந்திரசேகர் சந்துரு வணக்கம் நண்பா, எப்படி இருக்கீங்க? சூப்பர் சூப்பராக இருக்கேன் நண்பா. நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் என்னது முத்து நகையே முழு நிலவே தானா நீங்கள்? அஞ்சு நிமிஷம் எச்சாகி போச்சு. இவங்க வந்து அங்கே வாஷிங் மிஷினுக்கு போனதுனால தான் அஞ்சு நிமிஷம் எச்சாகி போச்சு.
உனக்கு என்னென்ன அவசரம்னா உங்க அம்மா கூட்டிட்டு போவேணும்.
ம் ஆ
அம்மா
லைக் பண்ணிட்டேன். ஓகே, ஆமாம், ஓகே, சூப்பர் சூப்பர், நன்றி நன்றி. எங்கள் அம்மா கூட்டிகிட்டு போகிறதுக்கு இல்லை, நம்ம ஒரு ரெண்டு குச்சாச்சா இருக்கலான்னு பார்த்தேன்.
எனக்கு தண்ணி ஒரு அனுப்பு தண்ணி வச்சுக்கிட்டா.
என்னப்பா அப்படிங்க அம்மா, மணி நான் நாலரை நாலே முக்கால் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கா, என்னை தான் பால் பீச் சொல்லு அப்படி.
சரி, நாலு பேர் உங்க அம்மா வீட்லயே வச்சுக்க.
எங்கள் அம்மா கேட்டால் என்னப்பா அப்படி, எனக்கு கால் வேறு உட்கார முடியாது கண்ணு, முடியல கண்ணு.
நான் காலாக உட்கார என்னைத்தான் தொல்லை பண்றாங்க வீட்டை.
ஏன் உங்கள் கணவர் பீச் சொல்கிறது?
என் புருஷன் ஒரு கிலோ.
ஆ
இருக்கிறாங்க பேசுறது
அதான் பாரு,
என்ன கனவு கூட அதிகம்
அதான் அதான் எல்லாம் அம்மாக்களுக்கு தான் சப்போர்ட்டு. இந்தா இதான்
வயசானது போய் பால் ஊற்றணுமா?
ஆ
உட்கார்ந்து எந்திரிக்காது.
நான் போய் உட்காரவே முடியல ஐயா.
அதான் அதான் பேசாமல் கூட்டிகிட்டு போயிருங்க அம்மா, அப்படியே
சரிடா, நான் போ வாண்டான்னு.
கூட்டிகிட்டு போயிருங்க அப்படியே. நான் வண்டி எடுத்துகிட்டு கிளம்புறேன்.
கிளம்பு கிளம்பு.
ம் கிளம்பு கிளம்பு, காற்று வரட்டும் அப்படிங்கிறீங்களா? என்னது அதை அறுக்கிறது, எதுக்கு அறுக்கிறாங்க? இது வந்து சோளத்தட்டு முத்து நகைய முழு நிலவே, மாட் மாட்டு தீவனம், மாட்டு தீனி. சோளத்தட்டு அறுக்கிறாங்க, அறுத்து குச்சி கட்டி வைக்கிறாங்க பாருங்க.